சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, மனம் அடைந்திருக்கும் உன் துணை ஒரு முடிவெடுத்திருக்கின்றார். அந்த முடிவு அவரின் மனம் விரும்பும் உறவை காண செல்ல போகின்றார். அதன் மூலமாக நிம்மதி கிடைக்குமா என்று எண்ணி அவர் அந்த உறவை காண செல்கிறார் என்ற உறவு தெரியுமா? அவரின் முன்னாள் உறவு, அவரின் உறவை பார்த்தால் மனம் நிம்மதி கிடைக்குமா என்று பார்க்கலாம் என்று அந்த உறவை தேடிச் செல்கின்றார். செல்வதற்கான காரணத்தை இறுதியில் தெரிந்து கொள்வாய் குழந்தையே. என்ன செய்தாலும் உன் துணையின் மனம் மாறுவதில்லை. உன் துணையின் மனம் என்ன செய்வது என்று அலைமோதி கொண்டு தான் இருக்கின்றது. எதை பார்த்தாலும் சிந்தனை எங்கோ இருந்தும் செய்யும் வேலையில் கவனம் இல்லாமல் வாழ்க்கையை புரட்டி போடும் அளவு பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. மனமுடைந்து காணப்படும் உன் துணை நிம்மதியை தேடி அலைகின்றார். அவர் விரும்பும் உண்மையான உறவும் உண்மையான அன்பும் உண்மையான சந்தோஷமும் உண்மையான நிம்மதியும் உன்னிடத்தில் இருக்கும்போது இப்போது நிழலை தேடிச் செல்கின்றார் குழந்தையே. உறவை பார்த்தால் நிம்மதி கிடைக்குமா என்று செல்கிறார். அவருக்கு அத்தனைதான் அவரின் எண்ணம் வேலை செய்கின்றது. உன்னை தேடி வந்து உன்னை சமாதானப்படுத்தி உன் வாழ்க்கையை சரி செய்து உன் வாழ்க்கையோடு இணைந்தால் அவரின் தொலைந்த நிம்மதிகள் கிடைக்கும் என்பதனை அவருடைய எண்ணம் அவருக்கு உணர்த்துவதாக இல்லை. அவருடைய எண்ணம் அவரிடம் இல்லை. இப்போது அவரை சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. அவரின் தலைவிதி இப்படி மாறிவிட்டது. இந்த நேரத்தில் இதை செய்தாலாவது நிம்மதி கிடைக்குமா என்று முன்னாள் உறவை தேடிச் செல்கின்றார். அவர் எடுக்கப் போகும் முடிவை அந்த முன்னாள் உறவிடம் சொன்னால் நல்ல ஒரு விடை அவருக்கு கிடைக்கும் என்று நம்பி செல்கின்றார். அங்கு சென்றாலாவது விடை கிடைக்குமா என்று தேடிச் செல்கின்றார். என் அன்பு குழந்தையே, இந்த வேளையில் இதை உன்னிடம் நான் சொல்ல வேண்டும் என்று தவித்தேன். எதனால் தெரியுமா? உன் துணைக்கு இப்பொழுது மன நிம்மதி தேவை, மன அமைதி தேவை, அந்த மனதிற்கு சந்தோஷம் தேவை. இப்போது அலைமோதி கொண்டிருக்கின்றார். அந்த உறவு நல்ல உறவா என்று சென்று பார்த்தாலும் நல்ல எண்ணத்தை உன் துளைத்து சொல்லி கொண்டு கொடுக்குமா, இல்லை எதிரான வார்த்தைகளை சொல்லி இன்னும் குழப்பங்களை உருவாக்குமா என்று நீ வருத்தப்படாதே. அந்த உறவு தெளிவான உறவு. அந்த உறவு உன் துணை நின்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் உறவு. அதனால் அந்த உறவினால் உனக்கு எந்த பாதிப்பும் வராது. நாளை தேடிச் செல்லும் உன் உறவுக்கு நல்ல புத்திமதிகளை சொல்லி உடனுக்குடன் உன்னை சந்திக்கச் செல்லும் உன் துணையும் எண்ணத்தை சுத்தமாக்கிக் கொண்டு உன்னை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே நாளை இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே.
நீ வருத்தப்படுவது இன்னும் கொஞ்ச நேரம்தான். உன் துணையும் எண்ணம் மாறிவிட்டது என்றால் உடனடியாக உன்னை தேடி வருவார். நீ நிம்மதி இல்லாமல் இருக்காதே. உன் துணை எங்கு சென்றாலும் உன்னை தேடி வருவது உறுதி. அதுவும் மிக பக்கத்தில் இருக்கின்றது. அந்த நாள் சந்தோஷமாக காத்திரு, நல்லதே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.